ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதா அமிர்தத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியடைகிறோம். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த இராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாக தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். இந்த அதிகாரி பரமனை பெறுவதற்கு உடல் வீழும் வரையில் காத்திருக்க வேண்டும் என்பதை சீதையின் பொறுமை விளக்குகிறது. இலங்கை என்பது உடல், ராவண கும்பகர்ணர்கள் அகங்கார மமகாரங்கள், நான் எனது என்பவை. இந்திரஜித் முதலானோர் காமம் சினம் முதலியவை. விபீஷணன் விவேகம். சீதை என்பவள் இலங்கையில் சிறைப்பட்ட சேதனன். அவன் ஈஸ்வர ஞானம் பெறுவது ஆச்சாரியனான கடைத்தேற்றுகிறவன் பகவானே என்பது தக்க நெறியாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமா ராமபத்ரா ரவிவம்ச ராகவா.